காலை வணக்கம். மனநலம் குன்றியவர்களுக்கான பிரச்சனைகளை சட்டங்கள் எவ்வாறு கையாளுகிறது என்றது ஒரு அருமையான சப்ஜெக்ட். அது என்னென்னா, முதல் முதல்ல இந்த மனநிலை குன்றியவர்களுக்கான சட்டம் எதுன்னா லூனார் ஆக்டுன்னு. லூனார்னா என்னன்னா சந்திரன். ஸோ அந்த சந்திரனுடைய நிகழ்வுகள், மாற்றங்களால் குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து மனநிலை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. அதனால் அது லூனார் ஆக்ட்னு வச்சாங்க. அதுக்கப்புறம் அதை லுனாட்டிக் ஆக்ட் வச்சாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக இறுதி வடிவம் பெற்றது Mental Health Care Act 2017. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியன் பீனல் கோடில் வந்து ஒரு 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 மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் குற்றங்கள் செய்தால் அந்த குற்றத்துக்கு தண்டனை கிடையாதுன்னு ஒரு ஜென்ரல் எக்ஸப்ஷன், பொது விலக்கு இருந்துச்சு. அது வந்து லூசிட் இன்டர்வல்ஸ் என்ற டாக்ட்ரின் கோட்பாடும், அடுத்தது வந்து மெக்னாட்டன் ரூல்ஸ் என்ற மெக்னாட்டன் தீர்ப்பு, அதில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்ட நிலையில தான் அவர் மனநிலையோடு செய்தாரா செய்யலையான்னு தீர்மானிக்கணும்னு சொன்னாங்க. சிஆர்பிசியில் 25வது சாப்டர், பழைய சிஆர்பிசி 1973ல் ஒரு சாட்சியோ இல்லை அக்யூஸ்டோ வந்து மனநிலை பாதிக்கப்பட்டால் வழக்கு எவ்வாறு நடத்தப்பட வேண்டும், எவ்வாறு அது முறைப்படுத்தப்பட வேண்டும் என்றதெல்லாம் இருந்துச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு தீர்ப்புகளை பற்றி உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதில் ஒரு தீர்ப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா, D Gnanadurai versus State 2023 Part 2 Law Weekly Criminal 242 Madras. D Gnanadurai versus State 2023 2 Law Weekly Criminal 242 Madras. இதில் என்ன கான்செப்ட் சொல்கிறாங்கன்னா, குழந்தை வந்து மனநிலை குழப்பமான நிலையில் இருக்க குழந்தையாக இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை வந்து மனநிலை குன்றி பைத்திய நிலையில் இல்லை என்ற ஒரு வகையில் வேறுபடுத்தி இந்த தீர்ப்பு எழுதப்பட்டிருக்கு. இதில் ஒரு மனநிலை சரியில்லை என்று சொல்லப்பட்ட பெண்ணோட சாட்சியத்தில் எதிரியை இரண்டு முறை அடையாளம் காட்டியிருக்கு, தங்களுடைய உறவினர்களை முறையாக அடையாளம் காட்டியிருக்கு, தனக்கு நடந்த வார்த்தை முறையாக சொல்லியிருக்கிறதுனால அந்த பெண் வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணு தானே தவிர அந்த மனநிலை குன்றி மனநோயாளி இல்லை என்று தீர்ப்பு கொடுத்துருக்கு. அது ரொம்ப முக்கியம் பாருங்க. அடுத்தது இந்த கேஸ் ரொம்ப முக்கியம். இது வந்து R Balakrishnan versus VM Sumathi, R Balakrishnan versus VM Sumathi 2023 4 Law Weekly 130 Madras Division Bench 2023 Part 4 Law Weekly Madras Division Bench. இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சைக்காட்ரி கிட்ட போனாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, மாத்திரை சாப்பிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த நபரையோ அந்த பெண்ணையோ அந்த குழந்தையோ மனநிலை நோயாளியாக கருதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது ஒன்றே போதாது. இந்த வழக்கு, இந்த தீர்ப்பை வச்சு நீங்கள் இந்த டைவர்ஸ் கேஸு, மெயின்டெனன்ஸ் கேஸ் இந்த மாதிரி வழக்குகளில் நடத்தலாம். இந்த கேஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து மனநிலை நன்றாக இருக்கிறதா இல்லை அவங்களுடைய உடல்நிலை நன்றாக இருக்கிறதா அப்படி எதையாவது தீர்மானிக்கப்படணும்னா Tamil Nadu Courts of Wards Act, Tamil Nadu Courts of Wards Act and Mental Health Care Act, இந்த ரெண்டு சட்டத்தின் கீழே விதிக்கப்பட்ட முறைகேடு பிரகாரம் விசாரணை செய்து வந்து தீர்மானிக்கணுமே தவிர இப்படி மாத்திரை சாப்பிட்டாங்க, ஆஸ்பத்திரிக்கு போனாங்கன்ற அடிப்படையில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு ரெண்டு தீர்ப்பையும் எடுத்து உங்கள் ஃபைலில் வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட வழக்குகள் வரத்து நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். காலை வணக்கம், நன்றி.